ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So K S two thirty eight கன்ஃபார்மாக இருக்குது. கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்கள் இணைந்து நடிக்கக்கூடிய படம் வந்து இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒருத்தவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் என் கண்டிப்பாக இருக்குங்க. அப்பாவும் கமல் சாரும் சேர்ந்து படம் பண்ணுறது. இன்னொன்று கதை கேட்டுட்டு இருக்காங்க, இன்னும் கதை ஃபைனல் ஆகலை. ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் தான் வந்து பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் அதற்கான ஒரு அறிவிப்பு வரும். ஸோ கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அவர்கள் தயாரிப்பில் நடிக்கிறார்ல ஒரு படம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஃபைனல் ஆயிடுச்சு, அதனுடைய அறிவிப்பும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு படையப்பாவுடைய ரிலீஸ் அன்னைக்கு அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு நியூஸாக வந்து வலம் வருகிறது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ கன்ஃபார்மாக இருக்குது தான். கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் இருக்குது, ஆர்கேஎஃப்ஐ படமும் இருக்குது, கமல்ஹாசன் அவர்களுடைய படமும் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெரி ஹாப்பி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதை எப்படி நம்ம ஷேர் பண்ணுறதுன்னு தெரில. வேறு லெவல் தலைவா, சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் லுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். அட்லீஸ்ட்டு இந்த ரஜினிகாந்தோடைய படத்துக்காச்சும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். அப்புறம் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனோட அப்டேட்டும் வந்து சீக்கிரம் வந்து கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். அதே மாதிரி இந்தியன் த்ரீ படத்துக்கு சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விதமான ஒரு மூமெண்ட்டும் வந்து கொடுக்கலையாம். அது இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, அதுவும் கொடுக்க மாட்டேன்ட்டார் போல், பேசவே மாற்றார் போல். ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் இந்தியன் டூ வந்து எடுத்து ரிவைவ் பண்ணி இந்தியன் த்ரீ வருமாங்கிறதே ஒரு டவுட். ஸ்ட்ரைட்டாக நெட்ஃப்ளிக்ஸ் தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன் இயர் மேலே ஆயிடுச்சு. இனிமேல் அதை பண்ணுவாங்களாங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஒரு மாதம் தான். ஓகேங்களா? டிசம்பர் தாண்டிடுச்சு அப்படின்னா கஷ்டம் தான் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ கமல் சார் ஃபேன்ஸுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் நான் ஒரு தருணம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து ஒரு நடிகைக்காக, அதுவும் கோவை சரளாக்காக ஆறு மாதம் வெயிட் பண்ணால் நீங்கள் நம்புவீங்களா? ஆ அவர் இந்த படத்தில் நடித்தார்ல, சதிலீலாவதி படத்தில் கோவை சரளா தான் அதுக்கு ஹீரோயின். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்களா, எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கேன் சார், நான் ரொம்ப வேறு ஏதாச்சும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ நாள் சார் வெயிட் பண்ணுவீங்க, எனக்கு கால் ஷீட்டே இல்லை சார், ஆறு மாதம் இல்லை அப்படின்னு. ஆறு மாதம் இல்லையா, சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டாராம். சரி எப்படியும் முடிச்சிருப்பாங்கன்னு நினச்சாங்களாம். ஆனால் ஆறு மாதம் கழிச்சு வெயிட் பண்ணி கோவை சரளா வச்சு அந்த ஷூட் போயிருக்காரு. என்னை வச்சு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அவர் பண்ணது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக எனக்கு வந்து அப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன விதம் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ கமல் சார் கமல் சார் தான்டா, ஆண்டவன் ஆண்டவன் தாயா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அடுத்து சுமித் ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி பாலிவுட் ஆக்டரு, அவர் வந்து கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் எடுத்து தான் அந்த கிளாசிக்கல் அந்த டான்ஸ்லாம் வந்து கற்றுக்கிட்டாராம். ப்ளஸ் சகாசரம் படத்தில் வந்து கமல் சாரோடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு கமல் சார் மாதிரி நடிகன் ஆகணும் அப்படின்ற மாதிரி வீறு கொண்டு நான் வந்தேன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஸோ நிறைய பேருக்கு அவரே சொல்கிறார், நிறைய பேருக்கு விதை போட்டது வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எங்கே இருந்தாலும் சரி, ஹாலிவுட்டும் சரி பாலிவுட்டும் சரி, இது எந்த வுட்டும் சரி, நான் சொல்கிறேன் ஹாலிவுட் சொல்லலை, நான் சும்மா சொல்கிறேன், மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி. ஆ எதுனாலும் சரி கமல்ஹாசன் அவரோட ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நீங்கள் இங்கே வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸை அவர் வந்து சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good. அடுத்து வெங்கி மாமா அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ கமல் சார் வந்து வெங்கி மாமா உங்களுக்கு தெரியும்ல, வெங்கடேஷ் அவர்கள். ஸோ அவர் கூட விக்ரமோட இதுக்கு வந்திருந்தார் சக்ஸஸ் மீட்டுக்கு. அப்போ கூட ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லிட்டு இருந்தார். அவர் அவர் மர்மயோகி பண்ணுற மாதிரி இருந்துச்சான் வெங்கடேஷ் கூட, அதுவும் சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப சிம்பிளான ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு பந்தாவே இருக்காது, எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து பேசுவேன் அவர்கிட்ட, is very good human being அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு இன்னைக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே வெங்கடேஷ் அவர்களே. மர்மயோகி பண்ணியிருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து கமல் சார் வந்து பிரேக் பண்ணார் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம மறைந்த நடிகர் மாரிமுத்து அவர்களுடைய ஓல்டு இன்டர்வியூ பார்த்தேன். அதில் வந்து கமல் சார் மகாநதியில் நடிச்சிருப்பார்ல, அவர் ஜீவான ஒரு படம் நடிச்சார். அதில் குடிகாரன் ஒரு கதாபாத்திரம் அவருக்கு. அந்த சீன் நடிக்கும் பொழுது மகாநதியில் கமல் சார் உள்வாங்கி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார்ல, அதை அப்படியே உள்வாங்கி அதில் எவ்வளோ வேரியேஷன் காட்டலாம் அப்படிங்கிறத கமல்ஹாசன் சாரை பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு எனக்கு. ஸோ அதை ஒரு பிட்டை வந்து நான் எடுத்து போட்டேன், டேரக்டர் வந்து பிடிச்சிருச்சுன்ட்டாரு. ஸோ கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பு எத்தனை பேருடைய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அதுதான் கமல் சாரோடைய வெற்றி அப்படிங்கிறது தான். இதை எம்எஸ் பாஸ்கரும் சொல்லுவார், கமல் சார் மாதிரி ஒரு ஆகச்சிறந்த கலைஞனே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நானும் வந்து வழிமுறைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி வேறு எந்த கண்டென்ட்டும் இல்லை. இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.